ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது கோபியால் பாதிக்கப்பட்டிருக்கிற இரண்டு பெண்கள் பாக்யா அண்ட் ராதிகா, இவங்களை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரமோ வந்து வந்திருக்கு. அதுவும் ராதிகா வந்து பாக்யா கிட்ட ஆறுதல் வந்து தேடுறதுக்காக வராங்க. இந்த மாதிரி நான் கோபியை வந்து கல்யாணமே பண்ணியிருக்கக்கூடாது, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற ராதிகா அவங்களோட தவறை உணர்ந்தாங்களா அப்படின்றத தான் நம்ம எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அவரோட ஞாபகம் ஃபுல்லாக அவங்களோட ஃபேமிலி சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்கு. நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து அழறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க, அழாதீங்க ராதிகா அப்படின்ட்டு பாக்யா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது என்ன சொல்கிறதுன்னே நிஜமாக தெரியவே இல்லை. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாக்யாவோட கேரக்டரை அவ்வளோ மெச்சூர்டாக வந்து காட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து எப்போவுமே தான் அப்படின்ற அகம்பாவம் கொண்ட கேரக்டராக தான் இத்தனை நாளாக வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போது கோபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக வந்து பாட்டி வந்து டாமினேட் பண்ணிடுறாங்க கோபியை வந்து. இந்த சூழ்நிலையில் ராதிகா வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் இப்போ பாக்யாட்ட வந்து ஆறுதல் தேடி வந்திருக்காங்களா, இல்லை உண்மையாகவே பாக்யாவோட லைஃப்பை பறித்து இவங்க வந்து இவங்களோட லைஃப்பை அமைச்சிக்கிட்டது தப்புன்னு உணர்றாங்களா அப்படின்றத ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.